கல்வி நிறுவனம் நிறையா செலவழித்து நிறையா எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டு ஒரு பில்டிங் கட்டும்போது அதில் லாபம் ஈட்டணும்னு யாருக்கும் நோக்கம் கிடையாது. நம்ம கை விட்டு பேங்க்லேருந்து லோன் வாங்கி கட்டும்போது அந்த பைசா வர வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஆனால் அது கட்டும் குழந்தைங்களுக்கு ஒரு ஆடி ஓடி விளையாடுறதுக்கு இப்போ ஒரு பாலா சார் ஃபுல்லாக பேசினார், என்ன மாதிரி கோர்ட்லாம் பண்ணுறோம். கோர்ட்டுக்கே எங்களுக்கு வந்து மோர் தென் 3 ஏக்கரா 3 ஏக்கர் அளவில் ஸ்போர்ட்ஸுக்கு மாத்திரம் நாங்கள் அங்கே செலவு பண்ணுறோம். சிட்டிக்குள்ளே அது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதான் எங்களோட ஒரு இது ஒரு அன்ஃபார்ச்சுனேட்.
ஏதாவது விசேஷம் வச்சிருக்கீங்களா? அங்க இங்கிலீஷ் தான் வரணுமா இல்ல தாய்மொழி வரணுமா?
அதாவது எந்த மொழி பேசினாலும் ஃபைன் போடுறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு, ரொம்ப தவறு. நம்ம இந்தியாவில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எனி தனி மனிதனும் 3, 4, 5 லாங்குவேஜ் கற்றுக்கிற ஆற்றல் இருக்குது. உங்களுக்கே நிறைய பேருக்கு மெட்ராஸ்லன்னா பாதி தெலுங்கு பேச தெரியும், பாதி. இன்னைக்கு வந்து இந்த தேதியில் சேஜ் ஹில் அப்படின்னு ஒரு கேம்பிரிட்ஜ் பாடத்திட்டம் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு உறைவிட பள்ளியை பற்றி தான் அதோட அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி நம்ம இங்கே கூடியிருக்கிறோம். இது காஞ்சிபுரத்துலேருந்து காஞ்சிபுரம் பெங்களூர் ஹைவேல தாமல் அப்படின்னு ஒரு ஒரு சரித்திர புகழ்பெற்ற ஒரு ஸ்தலம் அது. அங்கே மெயின் ஹைவேலேயே 40 ஏக்கருக்கு மேலே ஒரு பரந்த கேம்பஸில் இப்போதைக்கு ஒரு 12-13 ஏக்கரில் ஒரு உறைவிட பள்ளி கட்டடம் கட்டியாச்சு. பிரின்சிபல் டீச்சர்லாம் அப்பாயிண்ட் பண்ணிகிட்ருக்கோம். வர கல்வியாண்டு 26-27 கல்வியாண்டில் Cambridge international education, Cambridge பல்கலைக்கழகம் அவங்க 150 வருஷமாக இந்த பாடத்திட்டத்தை 140க்கு மேலே மேற்பட்ட கண்ட்ரிகளில் நடத்திட்டு இருக்காங்க. 10,000 ஸ்கூல்ஸ் இருக்குது ஆல் ஓவர் the world. அந்த பாடத்தை பின்பற்றி ஒரு உறைவிடப்பள்ளி அமைச்சிருக்கோம். இது அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி நம்ம கூடியிருக்கோம். இந்த சேஜ் ஹில் ஸ்கூல் நிறுவனர்கள் யார், இவங்களோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, Neela Keshav education research trust அப்படின்னு அண்ணா நகர் பேஸ் பண்ணி ஒரு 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 நிறுவனம், ஒரு ட்ரஸ்ட்.
இவங்க 8 வருஷத்துக்கு முன்னாடி சென்னை வானகரத்தில் ஒரு வேதாந்தா அகாடமின்னு ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல், எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு?
1400.
1450 ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு உன்னதமான கல்விக்கூடம் நல்லா போயிட்டுருக்கு. இது இவங்களோட ரெண்டாவது கல்வி நிறுவனம். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் ஒரு தரமான உயர்தர கல்வி, ஒரு உறைவிட பள்ளிக்கூடம் அமைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி சென்னை மாநகரம், பெங்களூர் மாநகரம், வெள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மாதிரி சிட்டிஸ் மெட்ரோஸ்லாம் எந்த மாதிரி மக்கள் இந்த மாதிரி ஒரு கல்வி தேவை, எங்கள் பசங்க அங்கே உறைவிட ரெசிடென்ஷியல் ஸ்கூல் படிக்கலாம் அப்படின்னு ஆசை இருக்கோ அவங்க சர்வே பண்ணி இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சு நல்ல வசதிகளோட நீங்கள் இந்த ப்ரோக்ராமில் முன்னாடியே கேட்டிருப்பீங்க, ஒரு பிரமாதமான ஒரு ஆர்கிடெக்ட், ஒரு ஹைதராபாத் பேஸ்ட் ஆர்கிடெக்ட் ராஜீவ் ஹனுமந்தாயன் ஒருத்தர் இன்டீரியர்ஸ் பண்ணவர் ஒருத்தர் உங்கள்கிட்ட பேசினார். உடற்கல்வி மற்றும் ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டிஸ்லாம் அமைச்சு ஒரு நல்ல பாடத்திட்டத்தோட அகில இந்திய அளவில் டீச்சர்ஸ்லாம் ரெக்ரூட் பண்ணி அடுத்த கல்வியாண்டில் ஆரம்பிக்க போகிறோம். இதற்கான வழிமுறைகள், திட்டங்கள் எல்லாமே ஏற்கனவே அமைச்சாச்சு. இதை தமிழக media மக்கள் உங்கள் மூலமாக பொதுமக்களுக்கு இதை எடுத்து செல்லணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் குழுமியிருக்கோம். நீங்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து ஆதரவு தந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. இந்த ஸ்கூல், இந்த சேஜ் ஹில், இந்த ஸ்கூலை பற்றி, இதோட சிறப்பு அம்சங்களை பற்றி நீங்கள் நிறையா பேருக்கு எடுத்து சொன்னால் உங்கள் மூலமாக மக்களுக்கு அது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அண்ட் ஒரு நல்ல ஸ்கூல் அமைக்கிறதுக்கு நீங்களும் ஒரு உறுதுணையாக இருப்பீங்கிறது எங்களோட நம்பிக்கை. Thank you, வணக்கம். கேள்வி இருந்த கேள்வி வேணாலும் கேளுங்க, இங்கிலீஷில் கேட்கலாம், தமிழ்லையும் கேட்கலாம். We welcome questions from the press.
Sir, குழந்தைங்களோட சேஃப்டி வந்து பேரண்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் முக்கியமாக அதான் பார்ப்பாங்க.
Thank you. Correct,
அது வந்து படிப்பை விட தாண்டி அவங்க சேஃப்டி பார்ப்பாங்க.
correct.
என்னென்ன சேஃப்டி அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க?
சேஃப்டியில் வந்து ரெண்டு தரமான சேஃப்டி சார். ஒன்று வந்து உடலுக்கு, அதாவது உடம்பை ஹர்ட் பண்ணாமல் சேஃப் பில்டிங். பில்டிங் கட்டும்போதே what are the safety நார்ம்ஸ்ங்கிறது national building code கிளியராக கொடுக்குறாங்க. அப்புறம் தமிழ்நாடு அந்த கட்டிட அமைப்புகளும் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபடி பண்ணியிருக்கோம். ரெண்டாவது சேஃப்டி என்னென்னா, இப்போ வெளிநாட்டெலாம் வந்து what is your safeguarding policy அப்படின்னு ஒரு புது சொல் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது மென்டலாக, சைக்கலாஜிக்கலாக. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் நிறையா நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது. அதாவது சின்ன குழந்தைங்களை வந்து ஒரு துன்புறுத்துறது அதெல்லாம் நடக்குது. அதுக்கு வந்து ட்ரெயின்டு டீச்சர்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் தவிர்க்கணும். அது அந்த ஒரு நிகழ்ச்சி நடந்ததுக்கப்புறம் அதுக்கு சரி பண்ணுறது வேறு விஷயம். இதை ப்ரிவென்டிவாக எப்படி பண்ணணும், அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் மேனுவல் மாதிரி போட்டு எனி எம்ப்ளாயி, அது டீச்சிங் ஸ்டாஃபோ நான் டீச்சிங் ஸ்டாஃபோ, அவங்களுக்குலாம் ட்ரைனிங் கொடுத்துட்டு அது மூலமாக இந்த சேஃப்டியை நாங்கள் நிலைநாட்டுறோம் சார்.
அதாவது சார், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனோட குவாலிட்டின்றது ஒரு பக்கம். பட் அந்த குழந்தைங்க வந்து இப்போ ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard படிக்கும்போது அவங்களுடைய பாடி கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது அவங்களுடைய ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம் ம்
ஸோ அதுக்கு வந்து ஃபுட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எந்த மாதிரி கான்சன்ட்ரேட் பண்றீங்க? அது பியூர் வெஜிடேரியனா, நான் வெஜிடேரியன் இருக்கா, இல்லையா அந்த குசின்ஸ்லாம் யாரு, அதுக்கு என்ன மாதிரியான ஒரு ஐடியாஸ் நீங்க வச்சு?
சார், அது he will announce, he will talk part of it, then I will follow up.
Sir, we have tied up with nutritionists, sir. So nutritionist will follow the guidelines of National Child Health Guidelines, and they will design a food program for the entire year: breakfast, lunch, dinner. And why we have engaged a nutritionist is because to ensure that we meet the national standards which is required or mandated by the central government for a child's well-being and growth. That is one aspect of it. And the second aspect of it is that, as you asked, we have created a kitchen which is state-of-the-art kitchen. And our chef partner is also a very ISO certified chef partner. And we have followed all the mandate which is laid down to ensure that food safety is followed.
Sir, இப்போ வந்து பேரண்ட்ஸுக்கும் குழந்தைங்களுக்கும் வந்து ஸ்கூல் போயிட்டாங்கன்னா அவங்க 8 மணி நேரம் 12 மணி நேரம் வந்து அவங்கள தனியாக ஒதுக்கி வைக்கிறாங்க. இப்போ நம்ம ஸ்கூல் வந்து நல்ல தரமாக இருக்கு. ஆனால் இருந்தாலும் வந்து பேரண்ட்ஸ் வந்து அவங்கள விட்டு ஹாஸ்டல் விட்டு தான் படிக்க போகிறாங்க. ஸோ பேரண்ட்ஸ் எப்பெல்லாம் வரலாம், என்னென்ன டைமுக்கு வரலாம், என்ன வருஷத்துல எத்தனை வாட்டி வரலாம்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
அவர் ரொம்ப நல்ல கேள்வி கேட்டார். எல்லா உறைவிட பள்ளிகளுக்கும் ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் எல்லாம் இருக்குது சார். எப்போ வரலாம், அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு வரலாம், ரொம்ப ரேராக எமர்ஜென்சின்னா அப்பாயின்மெண்ட் இல்லாமல் வரலாம். அதெல்லாம் எங்களோட மேனுவல் ஸ்டூடெண்ட் ஹேண்ட் புக் அதிலே வந்துடும்.
பட் அன்னன்னைக்கு ஸ்கூல் என்ன நடக்குது அப்படிங்கிறது பேரண்ட் வந்து பர்சனலாக வராமல் வீட்டில் உட்காந்துட்டே வந்து they may want to know இன்றைக்கி என்ன நடந்திருக்கு, இன்றைக்கி ஏதாவது ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணானா, டான்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணானா, இன்றைக்கி என்ன கிளாஸ்லாம் போனால், ஏதாவது டிராயிங் வரைஞ்சானா, அது எல்லாம் இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பம் மூலமாக அவங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். ரெகுலராக இப்போது நான் ரெசிடென்ஷியல் ஸ்கூலில் கூட மாதத்துக்கு இது வருஷத்துக்கு 4 தடவை 3 தடவை பேரண்ட் மீட்டிங் இருக்குது. இங்கே உறைவிட பள்ளிகளை வந்து அவங்க காலையில் வந்துட்டு சாயங்காலம் வரைக்கும் இருக்கிற மாதிரி அமைப்புகள் தான் நார்மலாக உறைவிட பண்ணுவாங்க. நாங்கள் அதுவும் பண்ணுவோம்.
Sir, how many students per class and ஒரு டீச்சர் வந்து எத்தனை ஸ்டூடெண்ட்ஸுக்கு கேர் டேக்கிங் பண்ணிக்குவாங்க?
ரைட், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்வி. பேரண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு கேள்வி தான் கேட்காங்க. எங்களோட அமைப்புப்படி 200 ஒரு கிளாஸுக்கு 25 மாணவர்கள் அப்படிங்கிற மாதிரி அமைச்சிருக்கோம். கிளாஸ் ரூம் சைஸ் வந்து ஆல்மோஸ்ட் 750லேருந்து 800 சதுர அடி சார். இப்போ சிபிஎஸ்சி ஒரு நார்மலாக சிட்டியில் இருக்கிற ஒரு ஸ்கூல்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட கணக்குப்படி 8 × 6 48 சதுர மீட்டர், அதில் 40 பேர் படிக்கலாம் அப்படின்னு இருக்கு. அதாவது ஒரு பையனுக்கு ஒரு 10 சதுர அடி, 10 ஸ்கொயர் ஃபீட் பர் ஸ்டேட், அப்படி தான் அமைப்பு சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்க்கு. இந்த ஸ்கூலில் என்ன அமைப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னா 800 சதுர அடி 25 பசங்களுக்கு நீங்களே கலெக்ட் பண்ணிக்கலாம். 35க்கு மேலே சதுர அடி. அது வந்து number of students per class, ஒரு வகுப்பில் இவ்வளோ பேர். சில வேளை என்ன ஆகும் அப்படின்னா அவன் எலெக்ட் பண்ணுற சப்ஜெக்டை பொறுத்து, இப்போ 6ஆம் கிளாஸில் வந்து சில பேர் ஃப்ரெஞ்சுக்கு போவான், சில பேர் தமிழுக்கு போவான், சில பேர் அது மாதிரி போகும்போது அந்த 25 ஸ்பிளிட் ஆகி இங்கே 8 பேர் இங்கே 10 பேர்னு போவாங்க. பட் ரெகுலராக ஒரு கிளாஸில் 25, நிறையா டயத்தில் அதோட குறைவாகவும் இருக்கலாம் ஒரு வகுப்பில்.
Tamil one of the
sir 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 ஒரு நிமிஷம் சார். இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் வந்து அரசியல் பாடத்திட்டம் அது சிபி சிலபஸ்ல இல்லை, நம்ம கவர்மெண்ட் இதுல இல்லை, காலேஜஸ்ல இருக்கு. ஸோ அந்த காலேஜஸ்ல கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. வரக்கூடிய காலகட்டத்தில் அரசியல் பாடத்திட்டமான கல்வியை செப்பரேட்டா வச்சா இன்னும் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நாலேஜபிள் வந்து இன்னும் கொஞ்சம் ஓட்டு போட இருக்கு, நாலேஜபிள் நல்லா ஆகும்ல.
ரைட், உங்கள் கொஸ்டின் புரிஞ்சிது சார். அதுக்கு நான் 2 விதமான பதில் சொல்கிறேன். ஒன்று வந்து அரசியலுங்கிறது டைரக்டாக அரசியல் இல்லாமல் இப்போவே தமிழ்நாடு சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் கான்ஸ்டிடியூஷன், டெமோக்ரஸியை பற்றி, ஜனநாயகத்தை பற்றி நிறையா இதெல்லாம் இருக்குது. லோக்சபாக்கு எப்படி போகலாம், ராஜ்யசபாக்கு எப்படி போகலாம், எம்எல்ஏ எப்படி, அது எப்படிலாம் அதெல்லாம் இருக்குது. பட் அரசியல் கொள்கைகள், ஒரு பார்ட்டிக்கு இந்த கொள்கை, இன்னொரு பார்ட்டிக்கு இந்த கொள்கை, அது மாத்திரம் பாடத்திட்டத்தில் ஒன்றும் வரல.
அது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா உங்க ஸ்கூல்ல?
அதுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், அதாவது நாங்கள் டிசைட் பண்ண முடியாது. நாங்கள் வந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி பாடத்திட்டம் நடத்துகிறோம். அதில் ஒரு உன்னதமான ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அதை பற்றி ஒரு 2 நிமிஷம் சொல்கிறேன். அதில் வந்து குளோபல் பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் 6ஆம் கிளாஸ்லேருந்து 8ஆம் கிளாஸ் வரைக்கும் கட்டாய பாடத்திட்டத்தில் இருக்குது. நைன்த் அண்ட் அபோவ் வந்து செலக்டிவாக எடுத்துக்கலாம். இந்த குளோபல் பெர்ஸ்பெக்டிவ்ங்கிற பாடத்திட்டம், அந்த சப்ஜெக்ட் இந்தியாவில் இருக்கிற எந்த அமைப்புகளும் இல்லை, கிடையாது. அதாவது ஒரு உலக நோக்கில் ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கறது, ஆண் பெண் உறவோ கலாச்சாரமோ இல்லை ஒரு ட்ரெடிஷ்னல் ப்ராக்டிஸோ, அது மாதிரி எனிதிங், ஒரு மனிதவியலில் என்னெல்லாம் நடக்குதோ அதை வந்து குளோபல் பெர்ஸ்பெக்டிவ்ல எப்படி பார்க்கறது. இப்போ நம்ம ஊர்லேருந்து பார்க்கும்போது அப்பா அம்மா பேசும்போதே இந்த மாதிரி பையன் அப்பா கிட்ட பேசலாமான்னு சில வேளை கொஸ்டின் கேட்போம். வெளிநாட்டில் அது அலவுட். ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பாடத்திட்டம் குளோபல் பெர்ஸ்பெக்டிவ்ங்கிறது கேம்பிரிட்ஜ் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. அது நடக்கும். அந்த பாடத்திட்டம் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம்.
சார், தமிழக அரசுல வந்து ஏதாவது
Sir please, sir please, medical college தான் அல்டிமேட் எய்ம். மெடிக்கல் இன்ஜினியரிங் காலேஜ் தான் அல்டிமேட் எய்ம்.
சரி.
நீங்கள் நான்காம் வகுப்புலேருந்து சேர்க்குறீங்க. Why not you make ஒரு package for up to medical college and engineering காலேஜில் coordinate with your other friends, education friends இருக்காங்கல்ல, மெடிக்கல் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சு கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? பண்ணலாம்.
நாங்களே காலேஜ் சொல்லு.
Sir,
Ultimate aim is parents, ultimate aim is medical engineering தான் இப்போ.
sir, we are already running a engineering college, sir, called SKR Engineering College.
வார்த்தை
So definitely, as a linear progression, children can progress to our own educational institutions. And definitely நீங்கள் சொல்கிற மாதிரி மிச்சம் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எக்ஸ்டெண்டட் கலீக்ஸ் அவங்களோட we will be able to collaborate, sir. Not
please.
Sir, இப்ப இங்கிலீஷ் மீடியம் ஒன்று இருக்கு சார்.
அதாவது ஒரு
சரிங்களா? இப்ப இருக்கிற நீங்க பாத்தீங்கன்னா பரவலா வந்து இங்கிலீஷ் மீடியம் இருக்காங்க. அங்க வந்து பசங்க அவங்க தாய்மொழி, எந்த தாய்மொழின்னு வச்சுக்கலாம், தாய்மொழியை பேசினா, இங்கிலீஷை தவிர தாய்மொழியை பேசினா ஃபைன் போடுறாங்க. ஸோ நீங்க வந்து அது மாதிரி ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருக்கீங்களா? அங்க இங்கிலீஷ் தான் வரணுமா இல்ல தாய்மொழி வரணுமா?
அதாவது எந்த மொழி பேசினாலும் ஃபைன் போடுறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு, ரொம்ப தவறு. நம்ம இந்தியாவில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எனி தனி மனிதனும் 3, 4, 5 லாங்குவேஜ் கற்றுக்க ஆற்றல் இருக்குது. உங்களுக்கே நிறைய பேருக்கு மெட்ராஸ்லன்னா பாதி தெலுங்கு பேச தெரியும், பாதி பேருக்கு பேசினாலும் புரிஞ்சுப்பீங்க. இந்த ஸ்கூலில் இன்னைக்கு தேதியில் 4 லாங்குவேஜ் கற்றுத்தர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் சார். காலப்போக்கில் இன்னும் அதிகம் பண்ணலாம். இன்னைக்கு தேதியில் இங்கிலீஷு, தமிழ், ஹிந்தி அண்ட் ஸ்பானிஷ் இல்லாட்டி ஃப்ரெஞ்ச் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தேதியில் அமைப்பு வச்சுருக்கோம். என்னங்க?
இது ஒரு ஃபைன் ஒரு நடைமுறையில் இருக்கு, அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது வந்து நம்ம ஸ்கூல்ல வந்து நடைமுறைப்படுத்துவீங்களா இல்ல வந்து அது பேன் பண்ணுவீங்களா?
டெஃபினட்டாக படுத்துவோம். நம்மெல்லாம் எல்லாருமே தமிழர், தமிழ்நாட்டில் இருக்கோம்.
இல்ல சார்,
ஃபைன்.
இல்லை, ஃபைன் போடுவோமான்னு கேட்குறேன்.
இப்ப அதர் மொழியில பேசும்போது இங்க இருக்கிற ஸ்கூல்லாம் நீங்க
போட மாட்டோம். நோ, கிடையவே கிடையாது.
கிடையவே கிடையாது சார். அதாவது any fine school will not apply fine. English சொல்ல போனால்
அவர்
சார், இதில் இங்கே நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன்.
சொல்லுங்க
நாங்கள் ஆல்ரெடி ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் 8 வருஷமாக நடத்திட்டு இருக்கோம்.
நடத்திட்டு
அந்த ஸ்கூலில் இது வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி ஃபைனோ இதுவோ எதுவுமே போட்டது கிடையாது. ஸோ நாங்கள் வந்து we are against that. So நாங்கள் ஆல்ரெடி நடத்திட்டு இருக்கிற ஸ்கூல்லே அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதை தான் நாங்கள் இங்கேயும் ஃபாலோ பண்ண போகிறோம்.
Sir.
Sir, fees structure we are starting with 5 lakhs for grade 4 and 5, sir. 5,50,000 for grade 6, 7, 8.
Boarding.
Sir, Neela Kesav Education and Research Trust, Neela Kesav Education Research அறக்கட்டளை வந்து ஸ்காலர்ஷிப்ஸ் ப்ரொவைட் பண்ணும் சார். பட் அதுக்கு பாலிசிஸ்.
சார், இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு நீங்க
சார், இப்ப இருக்கிற குழந்தைங்க நீங்க பாத்தீங்கன்னா ஹைப்பரா இருக்காங்க, சரிங்களா? அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் கிளாஸ் ஏதாவது வைப்பீங்களா? ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் எல்கேஜி யூகேஜி வந்து அப்படியே வரும்போது ஹைப்பராகவே இருப்பாங்க. அப்போதையும் அவங்க கண்டுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க.
சார், எஸ், சொல்லி முடிச்சிருங்க.
கண்டுக்க மாட்டாங்க. அப்புறம் ஸ்கூல்ல போகும்போது தான் இவர் ஹைப்பர் இருக்காரு
அரசியல் இது சார்ந்து இருக்கு.
சார்ந்து இருக்கு. சொல்லுங்க
அதனால அரசாங்கமோ கவர்மெண்ட் ஸ்கூலோ கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலோ இல்லை ப்ரைவேட் சிபிஎஸ்சி ஸ்கூலோ இல்லை மாதிரி ஒரு உயர்தர ரெசிடென்ஷியல் ஸ்கூலோ எல்லாருமே நல்ல கல்வி தரணும், சேஃபாக இருக்கணும்
அது இல்லாத ஒரு சூழ்நிலையில பிரைவேட் ஸ்கூல்ல வந்து நாடுறாங்க அரசாங்கத்துல வந்து.
அப்படின்னு நான் சொல்ல முடியாது சார். ஆனால் நிறையா கவர்மெண்ட் ஸ்கூல் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க சார். நிறையா நீங்கள் சோஷியல் media நியூஸ் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் இருக்குது. எய்டட் ஸ்கூலும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பொதுவாக வந்து அங்கே இல்லாதனால இங்கே வராங்கங்கிறது நம்ம சொல்ல முடியாது.
சார். இப்போ ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஜாயின் பண்ணிட்ட பிறகு சரி, சில பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் வீட்டில் வச்சே பார்த்துக்கிறோம், சரி ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் 15 கிலோமீட்டர்ஸ் இருக்குன்னு சொன்னாங்கன்னா அது பஸ் வசதி உண்டா உங்ககிட்ட? இல்லாட்டி ஹாஸ்டல்ல மட்டும் தான் பண்ணணும்?
இல்லை, ஹாஸ்டல் மட்டும்தான் சார்.
Only hostel.
இது full boarding school.
Full boarding.
Sir, இப்போ ஹைலி ரிச்சஸ்ட் பீப்புளுக்கு வந்து நீங்கள் வந்து 5 lakhs வந்து ஃபீஸ் வந்து ஸ்ட்ரக்சர் வந்து வச்சிருக்கீங்க. இப்போ வந்து ஒசூரை சுற்றி இருக்கிற ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்களுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வரையறுத்திருக்கீங்க? அவங்களுக்கு என்ன, ஏழை எளிய மக்களுக்கு எப்படி நீங்கள் கல்வி உங்கள் கல்வி நிலையத்தில் வந்து கொடுப்பீங்க, கொடுக்க போறீங்க?
இதுக்கு ஒரே ஒரு பதில் தான் சார். அதாவது ஒரு கல்வி நிறுவனம் நிறையா செலவழித்து நிறையா எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டு ஒரு பில்டிங் கட்டும்போது அதில் லாபம் ஈட்டணும்னு யாருக்கும் நோக்கம் கிடையாது. நம்ம கை விட்டு பேங்க்லேருந்து லோன் வாங்கி கட்டும்போது அந்த பைசா வர வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஆனால் முடியாதவங்களுக்கு பண ரீதியாக முடியாதவங்களுக்கு சில பேருக்கு, சார் ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி இன்னொரு கொஸ்டினுக்கு பதில் சொன்னார். நீலகேசவ் எஜுகேஷன் ட்ரஸ்ட் அப்படி எங்கள் ட்ரஸ்ட் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் வருஷத்துக்கு ஒரு எக்ஸாமினேஷன் மாதிரி வச்சு அந்த மாதிரி புவர் பேக்கில் வந்து வராங்க, பட் நல்ல படிப்பு இருக்குது அப்படின்னா செலக்டிவாக சில பேருக்கு, எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. எல்லாருக்கும் கொடுத்தோம்னா பொருளாதார ரீதியாக நான் சொன்ன மாதிரி பாதிப்பு வரும். ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு காலகட்டத்தில் ஸ்காலர்ஷிப் கொடுக்குற மாதிரி திட்டம் வகுத்துருக்கோம்.
சார், இவ்வளவு பெனிஃபிட் வச்சிருக்கீங்க, சென்னை சிட்டிக்குள்ள ஏன் உங்களால பண்ண முடியல? இல்ல ஃபியூச்சர்ல பண்றதுக்கு வாய்ப்பு உண்டா?
இதுக்கு ஒரு நகைச்சுவையா ஒரு ஆன்சர் சொல்லலாம் சார். இடம் கொடுங்க சார், நாளைக்கே கட்டிடுவோம். இல்லை, ஜோக்ஸ் Apart, அதாவது
Thank you. இல்ல, ஃபியூச்சர் பிளான் இருக்கா?
இடம், அதாவது இன்னைக்கு தேதியில கல்வியை பொறுத்த வரைக்கும் சார், ஸ்கூலாக இருக்கட்டும், யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், நிலம்ங்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது உங்களுக்கே தெரியும், சிட்டியில் வந்து நிலம் கிடைக்கிறது கஷ்டம். குழந்தைங்களுக்கு ஒரு ஆடி ஓடி விளையாடுறதுக்கு இப்போ ஒரு பாலா சார் ஃபுல்லாக பேசினார், என்ன மாதிரி கோர்ட்லாம் பண்ணுறோம். கோர்ட்டுக்கே எங்களுக்கு வந்து மோர் தென் 3 ஏக்கரா, 3 ஏக்கர், 3 ஏக்கர் அளவில் ஸ்போர்ட்ஸுக்கு மாத்திரம் நாங்கள் அங்கே செலவு பண்ணுறோம்.
மூணு.
சிட்டிக்குள்ளே அது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதான் எங்களோட ஒரு இது ஒரு அன்ஃபார்ச்சுனேட் திங், பட் அது நிதர்சனமான உண்மை.
சார், பட் சிட்டி இல்லைனாலும் க்ளோசஸ்ட் டு சிட்டி ஆல்ரெடி எங்களோட வேதாந்தா அகாடமி சிபிஎஸ்சி ஸ்கூல் ஃபங்க்ஷன் ஆகிட்டு சார். பட் அதில் போர்டிங்.
அங்கே ஒரு நல்ல பிளே கிரவுண்ட் இருக்கு.
யா, எக்ஸாக்ட்லி.
அங்கே நல்ல
நல்ல play ground.
Thank you, thank you.
Thank you, thank you.
Thank you for your presence. எல்லாம் வந்ததுக்கு நன்றி. இருந்து சாப்பிட்டு போங்க. சப்போர்ட் அஸ் இன் இந்த ஸ்கூலை பற்றி விரிவாக இன்னும் நாலு பேர்கிட்ட பேசுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. We want good students to come. நல்ல பெற்றோர்கள், நல்ல மாணவர்கள் நம்ம பள்ளிக்கு வரணும்னு ஆசை. உங்கள் மூலமாக தான் அதை நாங்கள் வேண்டுதல் கொடுக்க முடியும்.